கண்ணியமானவர்களே, நமக்கான ஒரு சொந்த வீட்டை உருவாக்கி தரக்கூடிய, ஏற்படுத்தி தரக்கூடிய சக்தி மிகுந்த ஒரு நபி அவர்கள் ஓதி பலன் பெற்ற ஒரு திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, சொந்தமாக வீடு கட்ட வேண்டும் அப்படிங்கிற ஆசை நம் எல்லோருக்குமே இருக்கும். நீண்ட நாளாக வாடகை வீட்டில் இருப்பாங்க. நிக்கா ஆகியும் திருமணமாகியும் நீண்ட நாளாக வாடகை வீட்டில் இருப்பாங்க. நீண்ட வருடமாக வாடகை வீட்டிலே இருந்து வருட வருடம் வாடகை கொடுத்து கொண்டே இருப்பாங்க. அந்த ஒரு வாடகை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு காசு அவர்களுக்கு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும், ஒரு கவலை ஏற்படுத்தும். எத்தனை நாள் தான் நம்ம இப்படி பணம் கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறோம் வாடகைக்கு? நமக்கான ஒரு சொந்த வீடு இருக்காதா? நமக்காக ஒரு சொந்த வீடு கட்ட மாட்டோமா அப்படின்ற ஒரு கவலை நமக்குள்ளே ஏற்படும். நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் செய்தால் மட்டும் போதும், அல்லாஹ் தாலா கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு சொந்த வீட்டை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். நீங்கள் நம்பிக்கையோடு ஓதுங்க. ஏன்னு சொன்னால், ஒரு நபி அல்லாஹ்விடத்தில் சொந்தமாக வீடை கேட்டதற்கு அல்லாஹ் தாலா அவர்களுக்கு உடனடியாக சொந்தமான ஒரு அழகான வீட்டை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு திக்ர் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திக்ர் எந்த அளவிற்கு அப்படின்னா, போன வருடம் ஓத ஆரம்பித்தேன். அல்லாஹினுடைய கிருபையினால் இந்த வருடம் அல்லாஹ் தாலா எனக்கு பிடித்த மாதிரி சொந்த வீட்டை என்னுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் தாலா கொடுத்துட்டான். இது எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. நீங்களும் நம்பிக்கையோட இந்த ஒரு திக்ரை வளமையாக ஓதி வந்தால் போதும், அல்லாஹ் தாலா எப்படி உங்களுக்கு சொந்தமாக வீட்டை கட்டக்கூடிய பாக்கியத்தை தருவான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. இன்ஷால்லா நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கிட்டு இன்றைக்கு ஓதுங்க. அடுத்த வருடம் இந்த தேதியில் நீங்கள் சொந்த வீட்டில் கண்டிப்பாக இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான திக்ரு தான். இந்த ஒரு திக்ரை எப்போது ஓத வேண்டும் அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வளமையாக அல்லாஹ்விடத்தில் சொந்தமாக வீடு வேணும், நீங்கள் நிறைய துவா லிஸ்ட் வச்சுருப்பீங்க அல்லாட்ட கேட்குறதுக்கு, அதில் இதையும் ஒரு பார்ட்டாக எடுத்துக்கொண்டு இதையும் ஒரு லிஸ்ட்டாக போட்டு அல்லாஹ் சொந்தமாக வீடத்தா அப்படின்னு கேட்டு இந்த ஒரு திக்கரையும் ஓதிருங்க. இந்த ஒரு திக்கரை உங்களுடைய துவால சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள், மானம் செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா யார் யாரெல்லாம் சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் கஷ்டப்படுறாங்களோ, நீண்ட நாளாக திருமணமாகியும் குழந்தைகள் பிறந்தும் குழந்தைகள் பெரியாளாகியும் சொந்தமாக வீடு இல்லாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ, அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா இந்த ஒரு திக்கரை ஓதுவதன் காரணமாக சொந்த வீட்டை ஏற்படுத்தி தருவான். அந்த ஒரு திக்ரு என்ன அப்படின்னு கேட்டால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம ர்சுக்னி முன்சிலன் தொய்யிபன் வஜஅலஹு சகனன் ஆமினன் லி வலா அஹ்லி வ பாரிக் லனா ஃபீஹி வஜஅலஹு பத்லன் ஹைர மிம்மா நஸ்குன் ஃபீஹி. உங்களுக்காக வேண்டி திரும்பவும் சொல்கிறேன். அல்லாஹும்ம ர்சுக்னி முன்சிலன் தொய்யிபன் வஜஅலஹு சகனன் ஆமினன் லி வலி அஹ்லி வ பாரிக் லனா ஃபீஹி வஜஅலஹு பத்லன் ஹைர மிம்மன் நஸ்குன் ஃபீஹி என்பதுதான் இந்த ஒரு திக்ர். இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்கு தமிழில் நான் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதை பார்த்து ஒவ்வொரு துவாவிலும் அல்லாஹ் தஆலாட்ட உங்களுக்கான சொந்த வீட்டை கேளுங்க. நிச்சயமாக இந்த ஒரு துவாவை யாரெல்லாம் ஓதுறாங்களோ வீடு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற நியத்தோடு அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா சொந்தமான வீடை ஏற்படுத்தி தருவானாக. இன்னும் சொந்தமான வீட்டில் அடுத்த வருஷத்தில் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நான் இருப்பேன், அல்லாஹ் எனக்கு தருவான் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் எத்தனை பேர் சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்னு ஆசையில் இருக்கிறீங்கன்னு பார்ப்போம். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.